அனைவருக்கும் நமஸ்காரம். ஓம் பூச்சியாய ராகவேந்திராய சத்திய தர்ம ரதாயச பஜத்தாம் கல்ப விருஷாய நமதாம் காமதேனுவே. ஸ்ரீ ராகவேந்திரருடைய பொற்பாதம் தொட்டு வணங்கி குரு வாழ்க குருவே துணை. Nextgen TV நேயர் அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கத்துடன் ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு. இந்த நியூ இயர் அப்படிங்கும்போது நமக்கு ஜனவரியிலேருந்து உங்களுக்கு டிசம்பர் வரையிலும் ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்கும் மேச முதல் மீனம் வரை என்னென்ன நமக்கு நிலைப்பாடுகள் மாற்றத்தையும் ஏற்றத்தையும் கொடுக்கும் அப்படிங்கிறத நம்ம இந்த வீடியோவில் வரிசையாக சொல்லிட்டு வரப்போகிறோம். அதில் வந்து நம்மளுடைய ஒவ்வொரு விஷயமும் என்னென்னா கோச்சார கிரகத்தை வச்சு தான் நம்ம சொல்கிறோம். ஜனன ஜாதகத்தில் உங்களுடைய கிரகத்துடைய அமைப்பு நிலைப்பாடுகள் என்னன்னு கவனிக்கணும், தசாபுத்தி என்னன்னு கவனிக்கணும். இந்த கோச்சார கிரகத்திலேயே ஆண்டு பெயர்ச்சியாக பெயரக்கூடிய குரு பகவான் இப்போ மிதுனத்தில் இருக்கார் காமனா. அப்போ மூன்றாம் பாவகத்திலேருந்து நாலாம் பாவகம் கால சக்கரத்துக்கு அப்படின்னு சொல்லுவோம். அப்போ மிதுனம் கடகம் ரெண்டு விஷயமா எடுத்து ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்கும் நம்ம சொல்லுவோம். அடுத்த விஷயம் பார்த்தீங்கன்னா அவங்களுடைய அமைப்பில் வந்து குரு பகவான் என்னதுங்க, குழந்தை, கல்வி, தொழில், திருமணம் எல்லாமே நம்ம எடுத்துக்கலாம். இதே தொடர்ந்து சனி பகவான் பார்த்தீங்கன்னா தொழில், ஆயில், அவர் மீனத்தில் பயணிச்சிட்டு இருக்கார். ஸோ இப்போ ராகு கேது பயிற்சி அப்படிங்கும்போது டிசம்பர் லாஸ்ட்ல வந்துருங்க. அப்போ ராகு கேதுங்கும்போது காலசக்கரத்துக்கு ஐந்தாம் பாவகத்தில் கேது பகவானும், பதினோராம் பாவகம் கும்பத்தில் என்ன இருக்குதுங்க, ராகு பகவானும் பிரவேசிச்சிட்டு இருக்கார். அப்போ ராகு கேது சனி பகவான் குரு பகவானுடைய அந்த மாற்றத்தை கொண்டு இந்த ஆண்டு மேச முதல் மீனம் வரை ஒவ்வொரு ராசிக்கும் என்ன பலாபலன், நம்ம வாழ்க்கையில என்னென்ன ஏற்றத்தை ஏற்படுத்திக்கலாம், எப்படியெல்லாம் நம்ம வந்து வாழ்க்கையில முன்னேறிக்கலாம், அதே போல் என்னென்ன விஷயங்கள் நம்மளுடைய இந்த அதாவது தமிழ்நாடுன்னு இல்லைங்க, நம்ம இந்தியா லெவலே பல மாற்றத்தை வந்து ஏற்படுத்தக்கூடிய அமைப்புகள் உண்டு. அரசு அரசியல் சார்ந்த மாற்றங்கள்லாம் நிறைய வருங்க. இந்த கூட்டு அப்படிம்பாங்க, கூட்டு சேர்க்கைங்கிற மாதிரி இந்த கூட்டு படி இருக்கக்கூடிய ரெண்டு மூணு கிர ஆட்சியோட அமைப்பில் தான் இந்த ஆட்சியே அமைய போகுதுங்க. செப்ரேட் தனிப்பட்ட ஆட்சி அப்படிங்கிறது ஓட்டு லிஸ்ட்டில் வரவே வராதுங்க. நிறைய ஒரு கலவையாக தான் வரக்கூடிய அமைப்பு, பல குழு குழப்பத்தை ஏற்படுத்தக்கூடிய அமைப்பு. அதே போல் குருமார்கள், சன்னியாசிகள், சிவனடியார்கள், கோயில் பிரச்சனைகள் இன்னும் இந்த ஆண்டு கொஞ்சம் தொடரக்கூடிய அமைப்பு. கடகத்தில் உச்சம் பெறக்கூடிய குரு பகவான் அப்படிங்க ஜூன்லேருந்து கொஞ்சம் ரிலாக்ஸ் ஆகும். ஆனால் உண்மைகள் எல்லாமே வெளிச்சத்துக்கு வரும். ஸோ ஒவ்வொரு விஷயமும் நம்ம டிஃப்ரெண்ட்டாக மேச ராசியிலேருந்து மீனம் ராசி வரையும் நம்ம அழகாக பரிகாரத்துடன், எப்பயும் நம்ம பரிகாரம் சொல்லுவோம். ஸோ பரிகாரத்துடன் நான் சொல்ல போகிறோம். தொடர்ந்து நீங்கள் வீடியோவை பாருங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். உங்களுடைய சந்தேகங்கள் எல்லாத்தையுமே கமெண்ட் பாக்ஸில் போடுங்க. ஏன்னா நிறைய வெளிநாட்டு அன்பர்களாக நிறைய இப்போ நமக்கு கால்ஸ் வருது, நிறைய நமக்கு சப்போர்ட் ஆதரவு கொடுக்குற அனைத்து நேயர்களுக்கும் நன்றியை சொல்லிட்டு ஒவ்வொரு ராசிக்கும் இன்னுமே பார்ப்போம். மிதுன ராசி நேயர்களுக்கு ஹாப்பி நியூ இயருங்க, வாழ்த்துக்கள், வாழ்க வளமுடன்.
காலசக்கரத்துக்கு மூன்றாம் பாவகம்னு சொல்லக்கூடிய மிதுனம் என்னன்னு பார்த்தீங்கன்னா பத்தாம் இடத்துல இருந்து சனி பகவான் பல தொழில் இடமாற்றம் எல்லாமே நான் பண்ணிட்டேன் மேடம் அப்படிங்கிறவங்களுக்கு ஹாப்பி. விரயங்கள் இனிமே சரியாகும், விரயங்கள் சரியாகும். ஜென்மத்தில் குரு இருந்துச்சுங்க, படாப்படுத்திருச்சுங்க. குழந்தைங்களுக்கு உடம்பு தொந்தரவு, குழந்தைங்களுக்கு அலைச்சல், சரியான பாடம் படிக்க முடியாமல் மாணவர்களை தடுமாற்றமாக இருந்தாங்க. ஆரம்பத்தில் இருந்த மாதிரி இப்போ தொழில் இல்லைங்க, சரிவு சரிவு. ஏன்னா அந்த எலெக்ஷன் பீரியடில் ஒரு மூணு நாலு மாதம் பிரேக் ஆகும், மனக்குழப்பம் மாறும். எந்த பிஸ்னஸ் எடுத்தாலும் சரி வரல. ரியல் எஸ்டேட்டில் நிறைய பேர் மிதுன ராசிக்காரங்க வந்து கேட்டாங்க, என்னங்க மேடம் ஒன்றுமே நடக்க மாட்டேங்குது, பத்து ஒரு வியாபாரம் நடக்க மாட்டேங்குது, புலம்பல். இந்த மனக்குழப்பத்துக்கெல்லாம் இனிமேல் தீர்வு அப்படின்னா ஏப்ரல் மேலேருந்து அப்படி அப்படியே உங்களுக்கு சூப்பராக இருக்கும், பயப்பட வேண்டாம். திருமண வாய்ப்பு இதுவரை இல்லைங்க அப்படிங்கிறது கல்யாணம் ஆகும், காதல் கைகூடும், காதலிக்க ஆரம்பிச்சிருவீங்க. இனிமேல் அந்த காலகட்டம் வந்துருச்சு, ஹாப்பியாக இருப்பீங்க. திருமண தடை நீங்கும். எப்பேற்பட்ட இஎன்டி அதெல்லாம் கொஞ்சம் பார்த்துங்க, மூக்கு வாய் தொண்டை இந்த மாதிரி விஷயங்கள், சளி தொந்தரவு, வீசிங் ப்ராப்ளம் இதெல்லாம் கொஞ்சம் கவனமாக உடனே போய் டாக்டர் பார்த்துருங்க. உடல் ஆரோக்கியம் அப்படிங்கும்போது இந்த விஷயந்தான், இஎன்டி அந்த மட்டும் பார்த்துக்குங்க. வேலை வாய்ப்பு இல்லாதவங்க தேடிக்கிட்டு இருக்கிறவங்களுக்கு ஜாப் கிடச்சிரும் இந்த வருஷம் கண்டிப்பாக, சட்டுன்னு கிடச்சிரும், கவலைப்படாத. நல்ல நீங்கள் எதிர்பார்த்ததை விட ஒரு நல்ல சம்பள உயர்வோட ஒரு இன்க்ரிமெண்ட் அப்படின்னு சொல்லக்கூடிய அமைப்பில் இருக்கும். வீடு வண்டி வாகனம் பழுது பார்க்கக்கூடியவங்க பழுது பார்த்துக்கலாம். லாபத்தை கொடுக்கக்கூடிய விற்கவே முடியாத சொத்து இனிமேல் பூர்வீக சொத்தாக இருக்கட்டும், அல்லது உங்கள் சொந்தக்காரங்க எந்த சொத்து உங்கள் சொத்து எதாக இருந்தாலும் விற்கக்கூடிய காலகட்டங்கள். தகப்பனார் மூலியமாக தகப்பனார்கிட்டேருந்து ஒரு நல்ல ஆரோக்கியமான ஒரு விஷயம் உங்களுக்கு வந்து நற்செய்தி அப்படிங்கிறது வரக்கூடிய அமைப்பு உண்டு. அவங்க கிட்டேருந்து நல்ல மதிப்பு மரியாதை இதெல்லாம் கிடைக்கும். குடும்பத்தில் நல்ல உங்கள் பேச்சுக்கு ஒரு நல்ல மரியாதை கிடைக்கும். மன வாழ்க்கையில் ஒரு இன்முகமாக ஒரு இன்ப வாழ்க்கை வாழக்கூடிய அமைப்பை புது ம தம்பதியர்கள் எல்லாருமே இந்த வெளியூர் போகிறது, ஹனிமூன் போகிறது இதெல்லாம் வந்து ஜாலியாக இருக்கக்கூடிய பீரியடாக வருது. கௌரவம் ஆதரித்து வரக்கூடும். உங்களை வந்து இந்த வாங்க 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 அப்படின்னு உட்கார வைக்கக்கூடிய அளவுக்கு உங்களுக்கு மதிப்பு மரியாதை எல்லாம் கூடக்கூடிய அமைப்பு. பூர்வீக சொத்துல நல்ல லாபம் உண்டு, கவலைப்படாதீங்க. விருத்தியை கொடுக்கக்கூடிய காலகட்டமாக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கு சிலருக்கு வெளிநாடு வெளியூர் போகக்கூடிய யோகங்கள் உண்டு. சுற்றுலா பயணம் போகக்கூடிய, ஆன்மீக சுற்றுலா போகக்கூடிய அமைப்பு உண்டு. கணவன் மனைவி கருத்து வேறுபாடுகள் இவ்வளோ வருஷமாக இருந்துச்சு அப்படின்னா இனிமே அப்படியே சமரசம் ஆயிருவீங்க. சந்தோஷமாக இருக்கக்கூடிய காலகட்டம். குழந்தைகளால் நல்ல பேர், நல்ல முயற்சி, எல்லா பிரச்சனைகளும் தீரக்கூடிய அமைப்பு உண்டு. கண்டிப்பாக அரசியல் அரசு துறையில் இருக்கிறவங்களுக்கு நல்ல முயற்சிக்கு நல்ல பலாபலன் உண்டு அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு நீங்கள் இந்த முடக்கத்தாங்கீரைம்பாங்க, அதை வந்து தோசை ஊற்றியோ சட்டினியோ நீங்கள் ஜூஸோ குடிக்கலாம். அல்லது அந்த முடக்கத்தாங்கீரையை நீங்கள் புதன்கிழமையும் சனிக்கிழமையும் அப்படி அந்த பிச்சு போட்டுட்டு தலையை சுற்றி போட்டுருங்க. இதெல்லாம் தாந்திரிக பரிகாரம். இதை வந்து இந்த வெட்டி அந்த அந்த கொடி அப்படி வெட்டி போட்டுட்டு வந்துருங்க, உங்களுக்கு சிறப்பாக இருக்கும். என்ன பிரச்சனைக்காக காரியத்துக்காக அது தடையெல்லாம் நீங்கும். கடன் எல்லாம் இருந்துச்சுன்னா குறையும், பண வரவு பெருகுங்க. மகான் வழிபாடு, ஸ்ரீ ராகவேந்திரர் குரு தட்சிணாமூர்த்தியை வழிபாடு இடுங்க. வியாழக்கிழமை விரதம் இருங்க. வியாழக்கிழமை நான்வெஜ் சாப்பிடாதீங்க. மதுரை மீனாட்சி அம்மனை புதன்கிழமை அல்லது ஞாயிற்றுக்கிழமை போய் ஒரு விசிட் பண்ணிட்டு அவளுக்கு வேண்டியதை வாங்கி கொடுத்து சுவாமி பார்த்துட்டு வாங்க. ரொம்ப ரொம்ப அருமையாக மிதுன ராசி நேயர்களுக்கு இந்த புத்தாண்டு அற்புதமான பலாபலனை தரும் என்று வாழ்த்தி வணங்கி அடுத்த பதிவில் சந்திப்போம். சிவாய நம. திருச்சிற்றம்பலம்.